பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டவங்களோட அந்த நோய் வந்துருமோ வந்துருமோன்னு சொல்லி பயப்படுறவங்க தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாம் ரொட்டீனாக பார்க்கக்கூடிய ஒரு செக்கப் அப்படின்னு பார்த்தோம்னா எம்ஆர்ஐ பிரெயின் தான். இந்த எம்ஆர்ஐ பிரெயின் நார்மலாக இருந்ததுன்னா உங்களுக்கு பக்கவாதமே வராதா, இல்லை பக்கவாதம் வர்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். இந்த பக்கவாதம் அப்படின்னா என்ன, இது எதனால் வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறோம். பக்கவாதம் அப்படிங்கிறது மூளைக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் அடைப்போ இல்லை இரத்த கசிவோ இருக்கும்போது வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அந்த மூளையில் எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். இப்படி இருக்கும்போது ஒரு எம்ஆர்ஐ பிரெயின் ஒரு சைடு ஒருத்தருக்கு வீக்னஸாக இருக்குது, நமக்கு பக்கவாதம் வந்துருமோன்னு சொல்லி பாதிக்கப்பட்டு போகும்போது எம்ஆர்ஐ பிரெயின் பார்த்தா தெரியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியாது. ஏன் அப்படின்னா மூளையில் உள்ள ஒரு அடைப்பு அப்படிங்கிறது அந்த பக்கவாதம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 7 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் உருவாயிருக்கும். ஒரு பிளாக் வந்துச்சுன்னா 7 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம சிம்டம் தெரியும். இது முன்னாடியே இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஸோ நீங்கள் இன்றைக்கி எம்ஆர்ஐ பார்த்துருக்கீங்க, நார்மலாக இருக்குது, ஆனால் வீட்டுக்கு வாரீங்க, உடனே அந்த டைமில் கிளாட் ஃபார்ம் ஆகி ஸ்ட்ரோக் ஆனால் கூட இந்த எம்ஆர்ஐக்கும் அந்த எம்ஆர்ஐக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்கும். ஸோ எம்ஆர்ஐ நார்மல் அப்படின்னா அவங்களுக்கு பக்கவாதமே வராது அப்படிங்கிறது கிடையாது. எம்ஆர்ஐ ஸ்கேன் அப்படிங்கிறது எதுக்காக எடுக்கிறோன்னா, பக்கவாதம் வந்தாச்சுன்னா அது ரத்த அடைப்புனால வந்திருக்கா, ரத்த கசிவுனால வந்திருக்கா, இதை பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக எடுக்கக்கூடிய ஸ்கேன் தானே தவிர எம்ஆர்ஐ ஸ்கேன் பக்கவாதம் வருமா வராதா அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய ஸ்கேன் கிடையாது. இப்போ ஒரு பர்சன் எதுக்காக எம்ஆர்ஐ எடுக்க போவார்? அவருக்கு சில சிம்டம் காட்டலாம். பெரும்பாலும் இவங்க சொல்கிறது எனக்கு ஒன் சைட் வீக்னஸாக இருக்குது, வாய் குளருது, தலை பாரமாக இருக்குது, தலை சுற்றுது, அடிக்கடி கண்ணை இருட்டுது, இதெல்லாம் ஒரு சிம்டமாக அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்துச்சு எனக்கு பக்கவாதம் வந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு. மோஸ்ட்லி நம்ம இவங்களெல்லாம் செக் பண்ணி பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இருக்கும், சைனசைட்டிஸ் இருக்கும், மைக்ரைன் இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது தலை பாரம் இருக்குது, கண்ணு திடீர்னு இருட்டாகிறது, தலை சுற்றுறது, ஒன் சைட் வீக்னஸ், இதெல்லாம் நார்மலாக பார்க்கலாம். அதையும் தாண்டி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா டாக்டர்ஸ்கிட்ட நம்ம கன்சல்ட் பண்ணும்போது ரிப்போர்ட்டெல்லாம் பார்ப்பாங்க, ஓரளவு அவங்க கழிச்சிக்கலாம். சித்த மருத்துவர்கள்ட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக வாத நாடியெல்லாம் என்ன லெவலில் இருக்குது, உண்மையிலே அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ப்ரிகாஷனாக நம்ம கொஞ்சம் லைஃப் ஸ்டைலையும் மாற்றி அதுக்குள்ள மருந்துகளை எடுத்தாச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நம்ம முன்கூட்டியே கண்டறிந்து தவிர்க்கவும் முடியும். முக்கியமாக பக்கவாதம் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா பிபியை செக் பண்ணிக்கணும். ஒருத்தருக்கு சுகர் இருக்குன்னா அவரோட அந்த லெவலெல்லாம் கண்ட்ரோலாக இருக்கான்னு பார்த்துக்கணும், கொலஸ்ட்ராலை பார்த்துக்கணும். முக்கியமாக ஹோமோசிஸ்டின் லெவல் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக நமக்கு வீட்டில் ஹெரிடிட்ரியாக அந்த மாதிரி பக்கவாதம் வந்துட்டுருக்கு அப்படின்னா ஹோமோசிஸ்டினை செக் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் பிளட் டெஸ்ட்டில் நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி லைஃப் ஸ்டைலை அமைச்சிக்கணும். குறிப்பாக பிபி இருக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். பெரும்பாலான 90%க்கு மேலே ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக் வந்தவங்க பேஷண்ட்ஸை பார்த்தீங்கன்னா நாங்கள் பக்கம் இது பிபி இருந்தது நாங்கள் அதை கவனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை தான் பார்ப்போம். டேப்லெட்டும் போடல, எதுவும் போடல, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, இது என்ன பண்ணிட போகுதுன்னு நினச்சோம், ஆனால் இந்த மாதிரி முடக்கி போட்டுன்னு சொல்லுவாங்க.
ஸோ ஹெமரேஜ் ஸ்ட்ரோக்கை நம்ம பிபியை கண்ட்ரோல் வச்சுட்டாலே தடுக்க முடியும். சரி, அடைப்பு வரக்கூடாது அப்படின்னு நினச்சோன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல், போதிய அளவு தூக்கம். சில பெருமையாக சொல்லுவாங்க, நான் வந்து 3 நாள் தூங்காமலாம் வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னு. இந்த மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக வேலை பார்க்குறது, அடிக்கடி கோவப்படுறது, ரொம்ப டென்ஷனாகவே சீரியஸாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உள்ள லைஃப் ஸ்டைல்லாம் கொஞ்சம் மாற்றி, மது பழக்கம் இந்த மாதிரி உள்ள பிரச்சனை இருந்ததுன்னா அதையும் தடுத்தாலே இதை நம்ம ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பக்கவாதம் யாருக்கெல்லாம் வரலாம், எந்த ரிஸ்கில் இருக்கவங்கன்னு கேட்டால் பைபாஸ் சர்ஜரி பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே ரீசன் தான், ஹார்ட்டில் பிளாக் ஆனால் தான் நமக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ அந்த வகையில் பைபாஸ் சர்ஜரி பண்ணி ஸ்டண்ட் வச்சவங்களுக்கும் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான நிறைய சான்ஸ் உண்டு. அதுக்கு தடுக்கிறதுக்கு சில ட்ரீட்மெண்ட்ஸு இந்த சஜஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது, நம்ம ஃபேமிலி யாருக்காவது இருந்தது அப்படின்னா நம்ம லைஃப் ஸ்டைல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நம்மளோட ரெகுலராக உள்ள எக்ஸசைஸில் இருந்து எல்லாமே ரொட்டீன் ஒர்க் கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். கெட்ட பழக்கங்கள் எதுவும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே இந்த மாதிரி உள்ள பிரச்சனையை தவிர்க்க முடியும். இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு சிம்டம் இருக்குது அப்படின்னா உடனே போய் எம்ஆர்ஐ பிரெயின் எடுக்காமல் ஒரு மருத்துவரை அணுகி அதுக்குள்ளே ப்ராப்பராக கன்சல்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையை நம்ம தடுக்க முடியும். ஸோ பக்கவாதம் சம்மந்தமாக உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். இதை தாண்டி உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும்.